Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார். இந்த மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இந்த சாம்பார் வந்து சிறுபருப்பில் செய்யும்போது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த சாம்பார் வைக்கிறதுக்காக முதல்ல நம்ம வந்து பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிடணும். நான் இன்றைக்கி வந்து சிறுபருப்பு எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் தோரம்பருப்பு எடுப்பாங்க. தோரம்பருப்பு எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்பாங்க. அப்படி கிடையாது, சிறுபருப்பு எடுத்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த பருப்போடு பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, அப்புறமா ஒரு துண்டு சின்ன துண்டு அளவு, இந்த அளவுக்கு வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே பருப்பு வேக வைக்கும்போது பெருங்காயம் சேர்த்து வேக வச்சா ரொம்ப மணமாக இருக்கும். ஸோ நம்ம இதையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு ஃபஸ்ட்டில் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் போதுமானது. இப்போ ஒரு தாளிக்கிற சட்டியில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தாளிக்கிற எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நம்ம எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து கடுகும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டு, வெந்தயம் போடும்போது தான் சாம்பார் வந்து ரொம்ப மணமானதாக இருக்கும். இப்போ ரெண்டுமே நல்லா பொரியட்டும். இதோட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா எப்போவுமே சாம்பாருக்கு சாம்பார் வெங்காயங்கிறது இந்த சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை நான் இன்றைக்கி நூறு வெங்காயம் எடுத்து தோலெல்லாம் எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா மல்லி மல்லி இலையோட காம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது வந்து நல்லா மணமானதாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை கூட இதை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதோட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது வந்து நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். இந்த தக்காளி பழத்தை கட் பண்ணி இதையும் இதில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதோட சாம்பாருக்கு தேவையான மஞ்சள் பூசணி. இந்த மஞ்சள் பூசணி இது கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். இது வந்து நமக்கு டிஃபனுக்கும் அப்புறம் வந்து டின்னருக்கும் வந்து தோசை இட்லியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்துக்கு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் காரமும் புளிப்பும் அதிகமாக சேர்க்கணும். மேக்ஸிமம் வந்து இது டிஃபனுக்கு சாப்பிடும்போது இட்லி, தோசை, அப்புறம் வந்து சப்பாத்தி, பூரி இதோடலாம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே ஒரு மூணு நிமிஷம் இப்படி வதங்கட்டும். ஏற்கனவே பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நமக்கு இன்றைக்கி இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்தால் போதும், வேகட்டும். சாம்பாருக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். மசாலா என்னெல்லாம்னு பார்க்கலாம். இது கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இது வந்து ஜீரகப்பொடி, இது வந்து பார்த்திங்கன்னா தனியா, அதாவது மல்லியும் பத்தரையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து சாம்பார் பொடி. இப்போ நம்ம இதை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சமாக வேகணும். ஒரு ஒரு நிமிஷம் இப்படி நம்ம வந்து கிளறி விடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வைக்கணும். எண்ணெயில் மசாலா நல்லா வதங்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காய பவுடர். இந்த பெருங்காய பவுடர் இப்படி நம்ம சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். லைட்டாக இப்படி கிளறி விட்டால் போதும். அந்த சூடில் அது வந்து எல்லா மசாலாக்களுமே நல்லா வெந்துடும். இப்போ நமக்கு இதுக்கு தேவையான புளி பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காவுக்கு வந்து நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதுனால ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் இந்த புளிக்கரைசல் இந்த மசாலாவோட நல்லா வேகட்டும். ஃபஸ்ட்டில் இந்த காய் வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ இனி இந்த காயை வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்தாச்சு, இப்படி மூடி போட்டு வேக வச்சிடலாம். பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்பவும் குழஞ்சி வேகக்கூடாது, இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ நமக்கு வந்து வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ரொம்பவும் நல்லா குழ குழன்னு வேகக்கூடாது, இந்த அளவு வெந்தால் போதும். அப்படி பூ மாதிரி மலர்ந்தாலே போதுமானது. இப்போ நம்ம வந்து இதை வந்து இந்த மசாலா இந்த காய்களோடு சேர்த்து பருப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவு கெட்டியாக இருக்கணும்னா கெட்டியாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நமக்கு தண்ணி போல் இருக்கணும் அப்படின்னா இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்பவுமே கெட்டியாக இருந்தாப்புல இருக்குது. அதனால் கொஞ்சமாக நான் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்த பிறகு இதை வந்து உப்பு பார்த்துக்கணும். உப்பு காணாட்டா உப்பு போட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். ரொம்பவும் அருமையான மணமான டேஸ்டியான மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் தான் வெள்ளை பூசணிக்காவும் பண்ணணும். இப்போ இது வந்து இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து நம்ம அந்த மல்லி தண்டு போட்டோம், அது ரொம்ப மணமாக இருக்கும் எண்ணெயில் வதங்கும் போது. இப்போ இந்த மல்லித்தழையை இதே போல் சேர்த்துக்கலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.